இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல வித்தியாசமான தோற்றத்தில் வராகி தாயி, உலகின் முதல் வராகி அம்மன் கோவில் எங்கு உள்ளது தெரியுமா? வாங்க மக்களே, இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பதிவுக்குள்ள போயிடலாம். உத்தர கோசமங்கை வராகி அம்மன் கோவில் உலகின் முதல் வராகி அம்மன் கோவில். காளி அம்மன் போல் அமர்ந்திருக்கும் வராகி அம்மனின் வித்தியாசமான தோற்றம். ராமநாதபுரத்தில் இருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள உத்தர கோசமங்கை என்னும் ஊரில் அமைந்துள்ளது மிகவும் பழமையான சுயம்பு வராகி அம்மன் கோவில். இந்த வராகி அம்மனுக்கு மங்கை மாங்காளி அம்மன் என்ற பெயரும் உண்டு. உலகில் முதல் சிவ ஆலயம் என்று கருதப்படும் உத்தர கோசமங்கை மங்களநாதர் கோவிலின் காவல் தெய்வம் இந்த வராகி அம்மன். இந்த இரு கோவில்களுக்கும் சதுர் யுகங்களையும் கடந்து பழமையான கோவில்கள் ஆகும். மண் முந்தியதோ மங்கை முந்தியதோ என்ற பழமொழிக்கு இத்தலத்தின் தொன்மையை குறிக்கும். எனவே இந்த வராகி அம்மன் உலகில் முதன்மையான வராகி அம்மன் என்று போற்றப்படுகின்றாள். இந்தியாவில் வராகி அம்மனுக்கு உத்தர கோசமங்கை, தஞ்சாவூர், காசி உள்ளிட்ட சில இடங்களில்தான் முதலில் கோவில்கள் சந்நிதிகள் ஏற்பட்டன. அவற்றில் மிக மிக பழமையானதுதான் உத்தர கோசமங்கையில் உள்ள மங்கை மாங்காளி என்ற சுயம்பு வராகி அம்மன் கோவில். 6 அடி உயரத்தில் 8 திருக்கரங்களுடன் மும்மூர்த்திகளின் அம்சமாக காட்சி தரும் சுயம்பு வராகி அம்மன். வலதுகரம் அபயம் அளிக்க, இடதுகரம் வரதம் காட்ட, மற்ற கரங்களில் சங்கு சக்கரம், ஏற்கலப்பை, உலக்கை, பாசம், அங்குசம் தாங்கிட காளி அம்மன் போல் வலது காலை குத்த வைத்து இடது காலை தொங்கவிட்டு உக்கிரகமாக அமர்ந்த கோலத்தில் வராகி அன்னை இருக்கின்றாள்.